அனைவருக்கும் வணக்கம். Welcome to first step cooking channel. நம்ம ரெண்டே இன்க்ரீடியன்ட் வச்சு 2 நிமிஷத்தில் இந்த தக்காளி மசியலை செய்யலாங்க. இந்த மாதிரி ஊத்தாப்பம் ஊற்றி அந்த தக்காளி மசியலை நம்ம அதில் ஸ்ப்ரெட் பண்ணி பசங்களுக்கு டிஃபனாக கொடுக்கலாம் மார்னிங்கு. இல்லை பசி எடுத்துச்சுன்னா ஈவினிங் டக்குன்னு செஞ்சு இதை வந்து ஸ்நாக்ஸ் ரெசிபியாகவும் நம்ம கொடுக்கலாம். இதை வந்து காலை எழுந்துக்கு லேட் ஆயிடுச்சுன்னா டக்குன்னு இதை செய்யலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் கடாய் எடுத்துக்கிறேன். அதை 2 டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ 2 தக்காளி எடுத்துக்கோங்க. அதை கட் பண்ணி அதையும் சேர்த்துக்குங்க. இப்போ தக்காளி சேர்த்து நன்றாக வதக்கவும். இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கரண்டியால் நல்லா மசிச்சுக்குங்க. இப்போ நம்ம மிளகாய்த்தூள் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. மிளகாய் இதிலேயே தனியாத்தூளும் இருக்குதுங்க. இல்லைன்னா நீங்கள் 1 ஸ்பூன் மிளகாத்தூள் 1 ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா வதக்கி தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்து இப்போ நல்லா கொதி வந்ததும் நம்ம தக்காளி மசியல் ரெடி ஆகிடுச்சி. இப்போ நான் இன்னும் கொதிக்க வச்சு கொஞ்சம் திக்கான பதத்துக்கு நான் எடுத்துக்கிறேன். அவ்வளோதாங்க, சூப்பரான தக்காளி மசியல் தயாராகிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you. Bye bye.